கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன் என்ற பாடல் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடல்ல ஒரு வார்த்தை வருது பாத்தீங்களா, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வரும். ஆனா நம்ம இப்படி வச்சுக்கலாம், கற்பனை என்றால் அது மிதுன ராசி தான், கற்பனை என்றால் அது மிதுன ராசி தான். அந்த பாடலுக்கு சொந்தக்காரர்கள், அற்புதமான வரிக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தன்னுடைய கற்பனை ஆற்றலை அதிகமாக கொண்டிருக்கும் நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு தற்போது இந்த சனி வக்ர நிலையில் அமர்ந்திருக்கும் பொழுது, சனி பகவான் பத்தாம் இடத்தில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கும் பொழுது என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, சனி பகவான் உங்களுக்கு இன்னும் நூறு நாட்களில் என்னென்ன ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை தரப்போகிறார் என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். அதாவது சனி பகவான் பத்தாம் இடத்துல வக்ர நிலையில் அமர்ந்திருக்கார். அப்ப என்ன ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் கிடைக்கும் எங்க ஷார்ட்டா சொல்லுங்க அப்படின்னா, நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க எந்த வேலையில இருந்தாலும் சரி, என்ன பதவியில இருந்தாலும் சரி, உங்களுக்கான பதவி உயர்வு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்களுக்கான பதவி உயர்வு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம். நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு உறுதியாக பதவி உயர்வு கிடைக்க போகுது. அதே போல இன்னொரு விஷயமும் கிடைக்க போகுது. சொந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, மிதுன ராசியில யாரெல்லாம் சொந்த தொழில் கஷ்டப்பட்டு நான் வந்து முன்னேறினேங்க, ஒரு கம்பெனி வச்சிருக்கேன், ஒரு கடை வச்சிருக்கேன், ஆனா அதுல லாபம் ரொம்ப கம்மியா இருக்கு, என்னோட உழைப்பை தான் ஒரு மூலதனமா போட்டு வளர்ந்தேன், என்னை யாரும் உயர்த்தி விடலை. எனக்கு நல்லா தெரியும், மிதுன ராசிக்காரங்களை எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தி விட ஆள் கிடையாது, தாழ்த்தி விட தான் அதிகமான ஆள் இருக்கும். நீங்க உயர்ந்து போகும்போது ஏ பாடுறா முன்னேறான் பாடுறா முன்னேறான் பாடுறாமாங்க. ஆனா உங்களுடைய முன்னேற்றத்துக்கான ஒரு உதவி கூட யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் உங்களை லாக் பண்ணுவாங்க. நீங்க முன்னேறிட்டீங்கன்னா அப்படிங்கிற சிந்தனையில செயல்படுவாங்க. அப்படிப்பட்ட சிந்தனையில இருக்கிற அத்தனை பேருடைய செயல்பாடுகளையும் தகுடுபூடியாக்கி அப்படியே சில்லற சில்லறையா செதுக்கி எடுத்து நீங்க வெற்றி பெறுங்கிறக்காண்டி உங்க லட்சியத்தோடு நீங்க எப்பொழுதுமே பயணிச்சீங்கன்னா உங்களை அசைக்க யாராலையும் முடியாது. அதுவும் இந்த நூறு நாள்ல எவனாலையும் முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. இந்த நூறு நாட்கள் நீங்கள் உங்களுடைய முழு சிந்தனையை நீங்க யோசிங்க. நீங்க யோசிக்கிறது மட்டுமே கரெக்டா இருக்கும். யார்ட்டையா பக்கத்துல கடன் வாங்கினீங்கன்னா, முன்னாடி நம்ம நம்ம சின்ன பிள்ளைகளை நம்ம சொல்லி கொடுத்துட்டாங்க பாடம் படிக்கும் போது, ஆஹ் பத்துல பன்னெண்டு போமா அப்படிம்பாங்க, போகாது, அப்போ ஒரு அஞ்சு கடன் வாங்க அப்படிம்பாங்க. அப்ப அதே மாதிரிதான் உங்களை சிறு வயதிலிருந்து நீங்கள் சரியான முறையில உங்களுடைய ஐடியா படி செஞ்சிருந்தீங்கன்னா நீங்க வெற்றி கண்டிருப்பீங்க. யார்ட்டையா பக்கத்தை ஒரு விஷயத்தை ஆலோசனையாக கடன் வாங்கினீங்கன்னா அந்த ஆலோசனை உங்களுடைய சிந்தனை இந்த ரெண்டும் முரண்பாடாகி நீங்க ஒரு சிறிய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் நிதி நிலைமைகள் ஓரளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பொருளாதார விஷயங்கள்ல ஒரு மாற்றம் இருக்கும். உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு போவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களிடம் நீங்கள் ஆலோசனை கேட்காம எடுக்கிற முடிவுகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் வெற்றியை கொடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிற அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்று பார்க்கிறோம். அப்ப மற்றவர்களுடைய ஆலோசனை கேட்டு நீங்க செய்யும் போது தான் தடுமாற்றம் வரும். நீங்க நீங்க நீங்களா இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் உறுதியாக கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டோம். சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் உறுதியாக அந்த சனி பகவானுடைய வக்ர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்கள் உங்களுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான பாக்கியம் உண்டாகுது. அப்போ அது என்ன சுப நிகழ்ச்சியாக இருக்கும்? திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், வளகாப்பு சம்பந்தமாக, அதாவது திருமணம், அதாவது என்ன சொன்னா கன்சீவாகி குழந்தைக்கு அதாவது வளகாப்பு பண்ணக்கூடிய விஷயங்கள், ஓகேவா? அப்போ உங்களுக்கு வளகாப்பு நடத்தக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசி பெண்களுக்கு உறுதியாக வளகாப்பு சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து பேசி வளகாப்பு நடத்தக்கூடிய விஷயமா இருக்கலாம். அதே போல் நிச்சயார்த்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு வரன் பார்த்துட்டோம், தடையாகவே இருக்குது, ஓகே ஆயிருமா, இப்போ நிச்சயமாச்சும் பண்ணிக்கலாமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயம் பண்ணுவதற்கான பாக்கியம் சூழ்நிலைகள் கிரக நிலையில் சாதகமாக இருக்குது. அதே போல் நம்மளுடைய மிதுனராசி மாணவ செல்வங்கள் படிப்பில் சூப்பராக அறிவாக அறிவாளியாக வளர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துங்க. முழுமையாக கவனம் செலுத்தினீங்கன்னா முழு வெற்றி பெறுவீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்மளுடைய மிதுனராசி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடன் வேலை பார்க்கும் சக தோழிகள் தோழர்கள் மூலமாக உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான பாக்கியம் இந்த காலகட்டம் உண்டு. இந்த சூழ்நிலையில் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி புரிவதற்கான பாக்கியம் உண்டு. நீங்கள் ஒரு என்ன சொல்றேன்னா ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்ச உங்களுக்கு பிடித்தமான பொருள்கள், அது காராக இருக்கலாம், வண்டியை அது பஸ்ஸாக அது பைக்காக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது உங்களுக்கு உரிய ஒரு நல்ல பொருள்களாக இருக்கலாம். ஓகேவா? அந்த சம்மந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. அதேபோல் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுடைய வீட்டில் கட்டாயமாக ஒரு மண் பொம்மை இருக்க வேண்டும். யார் வீட்டிலலாம் ஒரு அழகிய மண் பொம்மை, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை வடிவில் ஒரு ம ஒரு மண் பொம்மை இருக்குன்னா அவங்க பாக்கியவான்கள். இது எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? மண் பொம்மை ஒரு குழந்தை வடிவில் அழகாக சிரித்த முகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு மண் பொம்மையை வாங்கி வீட்டில் வச்சோம்னா மகிழ்ச்சி என்பது உறுதியாக இருக்கும். எங்கள் வீட்டில் மண் பொம்மை இருக்குங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க எனக்கு கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. ஓகேவா? கட்டாயமாக மண் பொம்மை நீங்கள் இருக்கும் இடத்தில் இருந்தால் மகிழ்ச்சி என்பது இயற்கையாகவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும் என்பது உண்மை. அதுபோல் உங்களுடைய வீட்டில் உள்ள பெரியவர்களுடைய ஆரோக்கியம், சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு மருத்துவ செலவுக்காக சில செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஓகேவா? அப்போ அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைனா கரெக்டான மருத்துவரை பார்த்து உடனே பார்த்து பக்கத்தில் பக்கத்தில் உள்ள மருத்துவரை பார்த்து அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய பாதிப்பு கிடையாது. அப்போ இந்த கிட்டத்தட்ட இந்த நூறு நாளில் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்றம் உண்டு, மிகப்பெரிய மாற்றம் உண்டு, எதிர்பார்க்கிற உயர்ந்த பதவி உண்டு. பெண்கள் மூலமாக மிகப்பெரிய, அதாவது பெண்களுக்கு தன்னுடன் இருக்கும் சக தோழர்கள் தோழிகள் மூலமாக மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகளை அதிகமாக சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து தரப்போகிறார். நீங்கள் இதை உறுதியாக பயன்படுத்திக்கோங்க. நூறு நாள் உங்களுக்குரிய ஒரு அற்புதமான நாள். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான சனி பகவானுடைய வக்கர நிலையிலுடைய பொது பலனை பார்த்துருக்கீங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விஷயம்லாம் செய்வார், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த வக்ர நிலையில் அவர் செய்கின்ற பாதிப்பு, அவர் கொடுக்குற நன்மைகள் உங்களுக்கு எத்தனை சதவீதம் செயல்படும் அப்படின்னா குறைஞ்சது இருபது சதவீதம் மட்டும்தான் செயல்படும். இதை தாண்டி உங்களுடைய மனசுல நிறைய கேள்விகள் இருக்கலாம். இது எப்படி பண்ணலாம், அதை எப்படி பண்ணலாம், வீடு கட்டலாமா, கல்யாணம் முடிக்கலாமா, அவன் நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்கான் திரும்ப அடிச்சிடலாமா பிடிச்சிடலாமா அப்படிலாம் நிறைய கேள்வி வச்சுருக்கலாம். பக்கத்து வீட்டுக்காரன் தொல்லை பண்ணுறியா, எய்த்த வீட்டுக்காரன் தொல்லை பண்ணுறியா, எல்லாமே தொல்லை தான் வச்சுக்கோங்களேன். அப்போ இதெல்லாம் சமாளிக்க முடியுமா, இதற்கான தீர்வு எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. தயவுசெய்து சொல்கிறேன், கால் பண்ணி எடுக்கலைன்னா எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்ம ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் உங்கள் ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அவங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் தருவாங்க. அதுக்கப்புறம் என்னை கம்யூனிகேட் பண்ண முடியும். உங்களுடைய ஜாதக ரீதியான உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் துல்லியமாக எனக்கறிந்த ஜோதிட ஞானத்தை வைத்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதில் இன்னும் சில விஷயங்கள் கேட்குறாங்க. ஐயா எனக்கு ஜாதகமே இல்லைங்க, என்னுடைய எதிர்காலத்தை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்குற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, உங்களுக்கு ஜாதகம் இல்லைனாலும் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் கால் பண்ணுற நேரத்தை நம்ம உங்களுடைய பிரசனமாக எடுத்துக்கலாம். அல்லது நிறைய பிரசன அடிப்படை முறைகள், நிறைய விதிமுறைகள் இருக்குது ஜாதகம் இல்லாதவர்களுக்கு. அதனுடைய அடிப்படையில் உங்களுடைய எதிர்காலம், கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் துல்லியமாக பதில் கூற என்னால் முடியும் நான் நினைக்கிறேன். என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அதற்கான சரியான பதில்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, வெளிநாட்டிலிருந்து எனக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள், அத்தனை விதமான நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.